பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல ரவீந்தர் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஒரு பக்கம் குழப்பிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து திரும்ப இந்த Middle Class மேட்டர் எடுத்துட்டு போய் ரெண்டு பேர்கிட்ட போட்டு கொடுத்துருக்காரு. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். ஒரு பக்கம் சாச்சனா வந்து சௌந்தர்யா கிட்ட சாரி கேட்ட தருணங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ஃபேட்மேன் கிட்ட பேசி பல விஷயங்கள் பண்ணதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் அருணுவெல்லாம் வந்து இந்த மாதிரி ராஜ மரியாதை பிக் பாஸ் யாருக்காவது கொடுப்பாரா, அந்த அளவுக்கு ஒரு கிரீடம் சூட்டி அமைச்சிருக்காருன்னா அந்த அளவுக்கு தீபக் அண்ணா பண்ணியிருக்காரு அப்படின்றது. ஸோ ஒட்டுமொத்த வீடுமே வந்து ஒரு ஷாக்கில் தான் இருக்காங்க. தீபக்கோட எலிமினேஷன் எதிரே பார்க்கல, இது என்ன இவ்வளோ பெரிய ஷாக்கரா இருக்குன்ற மாதிரி எல்லாரும் அதிர்ச்சியில தான் அந்த வீடே சுத்திட்டு இருக்கு அப்படின்றது. பட் அதுல ஒரு பாயிண்ட் அக்ரி பண்ணிக்கணும், தீபக் கொடுத்த மாதிரி ஒரு ஹீரோயிக் சென்ட் ஆஃப்னு சொல்லாமே அந்த மாதிரி யாருக்குமே இந்த சீசன்ல கொடுத்த, இந்த சீசன்ல 8 சீசனா கொடுத்ததுல அதுக்கு முழுக்க முழுக்க அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸ் தான் காரணம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஃபேட்மேன் லிவிங் டைனிங் டேபிள் உட்காந்துட்டு எனக்கு வந்து இந்த வீட்டில் இருக்க முடியாது, நான் இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போனேங்க, என்னால் சுத்தமாக முடியலங்க, எனக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு, எல்லாம் இதுவாக இருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. குறிப்பாக என்னன்னா தீபக்கோட எலிமினேஷன் வந்து வெளியே இருந்து பார்த்துட்டு வந்தாரு. தீபக் வந்து ஒரு வின்னிங் கேண்டிடேட்டா நான் பார்த்தேன், அவர் வந்து டைட்டில் வினரா நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் சடனா ஒரு டாப் 3ல இருந்த நபர் 4 5 6 7ன்ற மாதிரி வந்து எவிக்ட் எப்படி ஆகுறாரு, அது எப்படி எவிக்ஷன் ஆயிருக்கும், எனக்கு இது நம்பவே முடியல, மிகப்பெரிய ஒரு தப்புகள் நடந்திருக்கோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறார். இதுல என்ன பிரச்சனைனா அவருக்கு நம்ம பண்ணதால எதனா பேக் ஃபயர் அவருக்கு ஆயிருச்சான்ட்டு. நீங்க போய் தீபக்கை டச்சே பண்ணலையே சார், அப்புறம் எப்படி சார்? ஆனா அந்த 2 நாள்ல இது ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. இந்த 2 நாள்ல வெளியே வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டா மட்டுமே இந்த ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு அதிர்ச்சினா எனக்கு பயங்கரமான அதிர்ச்சியா இருக்கு, பயங்கரமான ஷாக்கா இருக்குன்ற மாதிரி சில விஷயங்கள் உட்காந்து பேசிட்டு இருக்கார். ஸோ என்ன பண்றது, அவருக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி கேட்ட ரோஸ்ல இருந்தே மீண்டு வரல, இப்ப இது வேறயா, அது மேலும் மேல ஒரு பக்கம் கன்ஃபியூஷன்லேயே ஒரு பக்கம் இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து சாச்சனா போயிட்டு சௌந்தர்யா கிட்ட போய் சாரி கேட்ட செக்மெண்ட்டை பார்த்தோம். சாரி மட்டும் தான் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க 2 பேர்கிட்ட என்ன கான்வர்சேஷன் நடந்ததுன்னு தெரியல. ஆனா வீக்கெண்ட்ல சாச்சனா எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழுது சில விஷயங்கள்லாம் சொன்னேன், அது எல்லாமே நம்ம கட் பண்ணப்பட்டது. பட் அந்த விஷயங்களுக்கு பேஸ் பண்ணி சாரி கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் தர்ஷா மற்றும் விஷாலுக்கிட்டே ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அப்ப வந்து சொல்றாங்க, யார் யாரெல்லாம் எவிக்ட் ஆவன்னு நினைச்சேன்னும் போது நான் தர்ஷா சொல்றாங்க, நான் நீ பவித்ரா அருண், அதுல நீ வந்து ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்ட, அந்த ஃபைட்டு சண்டை போட்டாங்களா அஜித் விஜய், அந்த ஃபைட்டு சண்டையினால நீ சேவ் ஆயிருவேன்னு எனக்கு தோணுச்சு, அருணார் பவித்ரா தான் போவாங்கன்ற மாதிரி நான் கெஸ் பண்ணியிருந்தேன், ஆல்மோஸ்ட் நீ கரெக்டா தப்பிச்சிட்ட அப்படின்றதையும் சொல்றாங்க. ஆனா விஷால் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீ மட்டும் பணப்பட்டி எப்படி பணப்பட்டி எடுத்துட்டு போறதா உனக்கு நல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னும் போது உடனே நான்லாம் பணப்பட்டி எடுக்க போறது இல்ல, மக்கள் அமிச்சா அந்த வீட்டை விட்டு போறேன், மக்கள் அமிச்சா நான் இது பண்றேன்ற மாதிரி மக்கள் அமிச்சாதான் போவோன்ற மாதிரி அந்த ஸ்டேட்டுக்கே வந்துட்டாரு. இந்த வாரம் ஃபுல்லா செலப்ரேஷனா, அந்த செலப்ரேஷன் பண்ணி என்ஜாய் பண்ண போறேன். அதை தவிர்த்து ஏதாவது பிளான் பண்ணிக்கோ. என்ன தர்ஷா சொல்றாங்க, ஏதாவது பிளான் பண்ணி கண்டென்ட்டுக்காக ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டே இரு, அதான் நல்லா இருக்கும். இப்படி எதனா பண்ணினா வேற எதனா மாற்றங்கள் நடக்கும், ஓட்டு புஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே விஷால் என்ன சொல்றாரு, நான் இந்த வீட்டுல வந்து என்ன நான் கத்துக்கிறேன், என்ன லேர்ன் பண்ணிட்டு போலான்னு இருக்கேன், கப்பை விட நான் என்ன தெரிஞ்சுக்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியன்ற மாதிரி விஜய் விஷால் தெள்ள தெளிவா இருக்கிறார் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அடுத்து முத்துக்குமாரன் கிட்ட ரவீந்தர் வந்து பேசுறாரு. முத்து சொல்றாரு, நான் முத்துக்காகலாம் வரலடா, முத்துக்காகலாம் வரல, அதை தெளிவுபடுத்தணும். நான் ஒண்ணு பிக் பாஸ் கிட்ட போய் பேசணும், நான் முத்துக்காக வரலன்றதை தெளிவுபடுத்தணும். வெளியே எப்படி போய் சேரதுன்னு எனக்கு தெரியல. ஸோ என்னை கிட்டத்தட்ட ஸோ நான் வந்து உன்னை ஜெயிக்கணுன்றது தான் பார்க்கணும். ஆனா இப்போ என்னால ஒரு பாதிப்பு வரக்கூடாதுன்றது பேசுறாரு. இப்போ என்னன்னா அவர் வெளியே எப்படி போய் சேர்ந்துருமோன்ற ஒரு பயம் வந்துருச்சு. ஓகே, அதனால என்னன்னா நான் அங்கிருந்து கூட பாத்துக்கிறேன், வின் பண்ணும்போது உன் கூட மேடையில இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் இங்க நேமை ஸ்பாயில் பண்ண வேண்டாம், நேம் என்னால வந்து இந்த கேம் ஸ்பாயில் ஆகுது, நேம் ஸ்பாயில் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றேன் அப்படின்றதையுமே சொல்றாரு. ரெண்டாவது, இந்த சான்ஸ் கொடுத்தது நான் தப்பு கணக்கு போட்டேனா, இந்த சான்ஸை வந்து நான் வேற மாதிரி எடுத்துட்டேனா அப்படின்ற எனக்கு பல கேள்விகள் இருக்கு. எப்படி இந்த சான்ஸை நான் தப்பு கணக்கு போட்டேனா அப்படின்ற டவுட்டும் இருக்கு. அதே மாதிரி இந்த இதுல வந்து எனக்கு கொஞ்சம் ஆப் ஆயிருச்சோ, நான் வேற மாதிரி யோசிச்சு எடுத்துட்டு போனது எனக்கு ஆப் ஆயிருச்சு. பட் எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, எனக்கு என்னுடைய கோவமும் ஓவர் கான்பிடென்ட்டும் அது வேற மாதிரி எடுத்துட்டு போயிருச்சு, அது என்ன வேற மாதிரி ஸ்மெல் பண்ணி எனக்கு கொஞ்சம் இதுவாயிருச்சு அப்படின்றத நான் பாக்குறேனே தவிர்த்து என்னால முத்துவை பிரெயின் வாஷ் பண்ண முடியாதுடா. பிரெயின் வாஷ் பண்ண முடிஞ்சா பரவாயில்ல, அதை பிரெயின் வாஷ் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஏன் வரணும், அந்த கான்பிடென்ட் இல்லாத போது வரணும். எவங்கிட்ட என்னோட வித்தியை காட்ட முடியுமோ அந்த வித்தியை தான் காட்ட முடியும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரு இடத்துலயாவது உன்னை அடிக்கணும்னு நான் பிளான் பண்ணேன். ஏன்னா நீ ஒரு பயங்கரமான கேமர்னா நானும் பயங்கரமான கேமர் தானடா. ஸோ அது வரையும் பண்ணிட்டு கடைசியா போகும்போது உன்னை ஜெயிச்சுட்டு போனோன்னு தான் என்னோட எண்ணமா இருந்தது. ஆனா ஓப்பனா சொல்றேன் முத்து, 1ஆம் தேதியில இருந்து இந்த டேட் வரையும் நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணேன், எந்த இடத்துலயும் நான் மாத்தி பேசல. ஆஸ் இதுவா வந்து எனக்கு நீ ஜெயிக்கணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றதையும் தெளிவுபடுத்துறாரு. உடனே முத்து என்ன சொல்றாரு, நீங்க எல்லாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்றது எல்லாமே நான் சின்ன சின்ன காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கிறேன். இது வந்து எப்படின்னா மக்கள் கிட்ட போய் சேர்ற வாய்ப்பு, அந்த மக்கள் வாய்ப்பு கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்புல என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்றத நான் எடுத்துக்கிறேன். ஸோ மக்கள் என்ன என்ன கொடுக்குறாங்களோ அதை நான் எடுத்துக்கிட்டு போயிடுறேன், அதுதான் நான் பார்க்கறேனே தவிர்த்து இது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிறேன், லேர்ன் பண்ணிக்கிட்டு ஜாலியாக ஹாப்பி பண்ணிட்டு போறதான் முடிவு எனக்கு. ஓகே, ஸோ உடனே ரவீந்திரக்கும் சொல்றார், நீங்களும் என்ன பண்ணுங்க, இருக்கிற 7 நாள், அந்த 7 நாளுமே வந்து நீங்க இதுல புது விதமான டான்ஸ் ஆடி ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சல, இதுலயும் ஒரு புது விதமான ஹாப்பினஸும் எக்ஸ்பீரியன்ஸும் எது பண்ணுங்க, உங்களுக்காக கேம் பிளே பண்ணுங்க. இந்த வாய்ப்பை எப்படி யூஸ் பண்ணுமோ அதை அழகா யூஸ் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி ஃபீல் பண்றதோ இந்த மாதிரி இது பண்றதுமே தேவையில்ல, அதை ஃப்ரீயா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஓப்பனா சொல்றார். அவர் வந்து அந்த கன்ஃபியூஷன் டைலமா அந்த ஸ்டேட்லேயே இருக்காரு. ஏன்னா நம்மளால பாதிக்க போகுது. ஆனா அவர் வந்து உள்ள வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டா தான் பண்ணார், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது என்னன்னா இப்படி அப்பட்டமா மாட்டிக்கிட்டுமே அப்படின்ற ஒரு பிரச்சனையில என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறார். ஓகே, அடுத்து சௌந்தர்யா வந்து அப்செட்டா இருக்காங்க.
அருண் வந்து பேசுறாரு, வெளியே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, நீ எல்லாம் ஃபீல் பண்ணாத, உன்னுக்காக ஒரு பாதிப்பும் ஏற்பட்டிருக்காது, நீ எப்படி இருக்கோ அதே மாதிரி இரு, இதெல்லாம் வந்து இது பண்ணாதன்னும் போது ஒரு பக்கம் சொல்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மற்றவங்களை புட் டவுன் பண்ணி கீழே இறங்கிலாம் வேலையை பார்க்க மாட்டாங்க, அதெல்லாம் இது பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி இவர் கான்ஃபிடென்ட்டா சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாங்க, ஆடியன்ஸ் வந்து எப்படியே பண்ணியிருப்பாங்களா, ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருந்தால் தான் நீ வீட்டுக்குள்ள இருப்ப. உடனே சொல்றாரு, ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கிறதால தான் நீ வீட்டுக்குள்ள இருக்கிற, இல்லைன்னா நீ வீட்டுக்குள்ள இருக்க மாட்ட, ஸோ ஏதோ ஒரு ரீதியில நீ இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கிறதால தான் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது சௌந்தர்யா சொல்றாங்க, இல்ல ஆடியன்ஸ் ஏதோ ஒரு ரீதியில எக்ஸ்ட்ரீமா போயிருப்பாங்களோ, ஆப்போசிட் ஃபேன்ஸோட வீடியோ போட்டு அடிச்சிருப்பாங்களோன்றது எனக்கு தோணுது, பட் என்ன பண்றது அது எனக்கு நடந்திருக்குமா நடக்கலன்னு எனக்கு தெரியல, ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கேன்ற மாதிரி இந்த கன்ஃபியூஷன்ல சௌந்தர்யா இருக்காங்க. பட் அது வெளியே போனதான் தெரியும். பட் எல்லார் சைட்லயும் நடந்திருக்குங்க, அதுல மெஜாரிட்டி ஒரு சைடு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து பவித்ரா வந்து சொல்றாங்க, சார் ரவீந்திரன் சார் நீங்க ஒரு பெரிய தூண் சார், நீங்க பெரிய தூண், நீங்களாம் வந்து இப்படி இதுவாகலாமா, இதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, ஒன்றும் ஆகாது, பிரச்சனை இல்லை விடுங்கன்ற மாதிரி பவித்ரா வந்து பேசுறாங்க. அப்ப என்ன சொல்றாரு, இல்லைங்க நான் வெளியே இருந்து பார்த்தேன், தீபக் இந்த லேடர்ல இருந்து டப்பு டப்பு டப்புன்னு கீழே வந்தார், அதுவே எனக்கு பெரிய தப்பா இருக்கு, எனக்கு பிரச்சனையா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்றதையும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி சார் சொன்னது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிருச்சு, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, எப்படி என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணிருக்கேன் அப்படின்றதையுமே அந்த இடத்துல ஓப்பனா போட்டு உடைச்சிட்டு இருக்காரு. ஓகே, அப்போ அந்த டைம்ல உடைச்சிட்டு இருக்கும்போது நான் ஒன்னு சொல்லட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னன்னா, ஜாக்லின் வந்து இந்த வீட்டுல ஜாக்லினும் முத்துக்குமரன் ஜாக்லின் மிடில் கிளாஸ்ன்ற மேட்டரை வந்து எழுதிட்டா. எப்படி ஜாக்லின் மிடில் கிளாஸ்ன்ற லெட்டர் எழுதுனா அதை வந்து நான் அது வெளியே வந்து வேற மாதிரி போயிருக்கு, அந்த அதோட சீரியஸ்னஸ் தெரியல. உள்ள வந்து என்ன பண்ணேன், முத்துக்குமரனை கூப்பிட்டேன், ஜாக்லினை கூப்பிட்டேன், ரெண்டு பேரையும் பேசி இந்த இஷ்யூ என்ன ஏதுன்றதை சால்வ் பண்ணி இதெல்லாம் பண்ணி முடிச்சேன் அப்படின்றத 3 பேர்கிட்ட போட்டு உடச்சிட்டார். 3 பேர்ல 2 பேர்கிட்ட, சௌந்தர்யா கிட்டையும் பவித்ரா கிட்டையும் போட்டு உடச்சிட்டார். ஆல்ரெடி இந்த விஷயம் தான் ஒரு 2 பேரும் பேசி கன்க்ளூஷன் ஒரு மெச்சூரிட்டியா ஹேண்டில் பண்ணாங்களே, இப்போ நீங்க இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் ஓப்பன் பண்ணி இப்போ இந்த டாபிக் வச்சு என்ன சார் ட்ரை பண்றீங்க நீங்க, இப்போ நீங்க அந்த இடத்துல எதுக்கு இந்த டாபிக் ஓப்பன் பண்ணா அதன் மூலியமா என்ன ட்ரை பண்றீங்கன்றது தான் என்னோட கேள்வி. ஸோ ஜாக்லின் வீக்கெண்ட் எபிசோட்ல உங்களுக்கு எதிராக எடுத்து ஒரு பாயிண்ட் வச்சுட்டாங்கன்றதுக்காக இதை ஓப்பன் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இது எனக்கு சொல்லாமே இருந்திருக்கலாம். நான் வந்து என்ன பண்ணேன்னா, மக்கள் மத்தியில நல்லதா போய் சேரணும், நல்ல ரீதியில போய் இருக்கணும்ன்றதான் நான் நினைச்சேன், அதுக்கு தான் இதை பண்ணேன்ற மாதிரி அந்த இடத்துல ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. இது தேவையில்லாத ஆணியா தான் நான் பாக்குறேன். ஒரு விஷயம் 2 பேருமே அந்த சம்பந்தப்பட்ட 2 நபருக்குமே பேசி ஒரு அழகான கன்க்ளூஷன் கொடுத்தாச்சு. இப்போ நீங்க இதை எடுத்துட்டு போய் இன்னொரு நபர்கிட்ட ஓப்பன் பண்றது இது நல்லா இல்லை பாக்குறதுக்கு அப்படின்றது தான் நான் சொல்றேன். ஸோ இதோட அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.